நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒம்போதுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பாதங்கள் இருக்கு, அதாவது நான்கு பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம் அப்ப இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல மூன்று நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம மூன்று விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த மூன்று கிரகங்களும், அதாவது உங்க லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாவது நட்சத்திரம். சதய நட்சத்திரம், திருவாதிரை, சுவாதி, சதயம் இது மூணும் ராகுவோட நட்சத்திரங்க. இந்த சதய நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இந்த ராசிக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். இந்த மகர இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பிளஸ் ராகு காம்பினேஷன்ல இவங்க குணநலன்கள் இருக்கும். சதயம் அப்படி நட்சத்திர தன்மை என்ன அப்படின்னா, சதயம் அப்படின்னா நூறுங்க. நூறு நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு தொகுதி தான் இந்த சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் இந்த சதய நட்சத்திரத்தை வந்து நம்ம எப்போ பார்க்கலாம் அப்படின்னா அக்டோபர் மாசத்துல பின் இரவுல அதிகமாக நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய அமைப்புல இந்த சதய நட்சத்திரம் இருக்கும். சதய நட்சத்திரத்துக்கான சிறப்பு அப்படின்னா ராஜராஜன் பிறந்த நட்சத்திரம், யமன் பிறந்த நட்சத்திரம் சதய நட்சத்திரங்க. இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு சனியோட குணமும் ராகுவோட குணமும் இருக்குன்னு சொன்னேன். எல்லாத்துக்கும் வந்து இந்த சதய நட்சத்திரக்காரங்களை பிடிக்கும். எல்லாத்துக்கும் பழக இனிமையானவர்கள் இந்த சதய நட்சத்திரம். ஆனால் இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு வெளியே காட்ட முடியாதுங்க. ஏன்னா கும்பராசியில வந்துடுதுங்க. கும்பராசியில ஒரு கும்பத்துக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம நேராக பார்க்கும்போது தெரியாது இல்லைங்க. அந்த மாதிரி இந்த சதய நட்சத்திரக்காரங்களோட மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்குறவங்களுக்கு தெரியாதுங்க. ஆனால் எல்லாத்துக்கிட்டையும் பாசமாக நடந்துக்குவாங்க. அன்புக்கு அடிபணியிற இவங்க அதிகாரத்துக்கு கொஞ்சம் கூட அடிபணியவே மாட்டாங்கங்க. மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய தோற்றம் இவங்களுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி இவங்களை பார்க்கும்போது எதிரிகளும் அஞ்சு நடுங்கக்கூடிய ஒரு தன்மை. அவங்க பாட்டுக்கு அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனால் எதிரிகள் இவங்களை பார்த்து பயக்க பயப்படக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். கடல் கடந்து வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் நிறைய இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. சில சிலர் ஒரு சிலர் ஆன்மீகத்துல அதிக நாட்டம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஒரு சிலர் தாங்க. மீதி நிறைய பேர் வந்து சதயம் நான் பார்த்த வரைக்கும் ஆன்மீகத்துல அதிக நாட்டம் இருக்கிறது இல்லைங்க. ஆனாலும் அவங்க தொழிலில் நேர்மையா இருப்பாங்க, வாழ்க்கையில நேர்மையா வாழணும்னு நினைப்பாங்க. நம்ம மனசாட்சிக்கு மட்டும் பயந்தா போதுங்க, நம்ம வேற யாருக்கும் பயப்பட வேண்டாம். செய்யற தொழில் தெய்வம், மனசாட்சிக்கு தகுந்தபடி வாழ்ந்தாவே போதும், க வந்து எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நமக்கு நடக்கும் அப்படின்னு நம் நம்பக்கூடியவங்க இந்த சதய நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. ஒரு சிலர் அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்டா இறைநம்பிக்கை அதிகமாக இருக்கும். நிறைய கோயில்களுக்கு, கும்பாபிஷேகங்களுக்கு, உழவார பணிகள் செய்யறதாகட்டும், இந்த மாதிரி கோவில் பணிகள்ல முன்னாடி நின்று செய்யக்கூடியவங்களும் இந்த சதய நட்சத்திரக்காரங்களா இருக்காங்க. இந்த சதயத்துல மட்டும் இந்த இரண்டு துருவங்களும் இருக்குங்க. அதோட இவங்க ஜாதகத்துல கிரக நிலைமைகளை பொறுத்து இந்த குணங்கள் மாறும். அதே மாதிரி அரசாங்க உத உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவங்க நிறைய இந்த சதய நட்சத்திரத்துல இளம் பருவத்துல ரொம்ப விளையாட்டு குழந்தையா இருக்கிற இவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு மிகச்சிறந்த லட்சியவாதி. ஒரு எய்ம்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஒரு கோல்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுல முழு ஈடுபாட்டோடு இருந்து ஜெயிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்த காலத்துல வந்து துர்க்கை அம்மனோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். இவங்க துர்க்கையை வழிபட்டாலும் சரிங்க, வழிபடலினாலும் சரி, துர்க்கையோட அருள் இவங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கும். எந்த ஒரு காரியத்திலையும் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கிறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களும் நடக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அங்கதான் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். இவங்க தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃப் சதயம் சட்டத்திற்கு உட்பட்டு தாங்க நடக்கும். ஆனால் இது நல்ல விஷயம்னாலும் அடுத்தவங்களும் அப்படி நடக்கணும்னு அவங்களே தொந்தரவு பண்ணக்கூடாதுங்க, அதை எதிர்பார்க்கவும் கூடாது. நிறைய சதய நட்சத்திரக்காரங்க பல மொழிகள் பேசக்கூடிய திறமை, நிறைய லாங்குவேஜஸ் கற்றுக்குவாங்க. அடுத்தவங்களுக்கு உதவின்னு கேட்டாங்கன்னா இல்லைன்னு செய்யக்கூடாத ஒரு தன்மை இவங்ககிட்ட இருக்கும். சொன்ன சொல், கொடுத்த வாக்கை எக்காரணத்தை கொண்டும் காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். வாழ்க்கை துணையோட ஆலோசனைக்கு முக்கியத்துவம் தருவாங்க. சகோதர சகோதரிகளுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. பாசத்தை வெளிக்காட்ட தெரியாது, ஆனால் மனசுக்குள்ள அவ்வளோ பாசம் வச்சுருப்பாங்க. வாழ்க்கை துணைக்காகட்டும், சகோதர சகோதரிகளுக்காகட்டும், இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்காகட்டும் தேவையான அனைத்து வசதிகளையும் வந்து செஞ்சு தருவாங்க. ஆனால் இவங்க அந்தளவு வசதியாக வாழ்வாங்களா அப்படின்னா தனக்குன்னு பெருசாக எதுவும் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் தான் குடும்பத்துக்கு நிறைய பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பெரியவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்குவாங்க. எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டாங்க. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை அலசி ஆராய்ஞ்சி பொறுமையாக அதற்கு உண்டான தீர்வை பார்ப்பாங்க. இதில் இருக்க பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா கணவருக்கும் குழந்தைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் தருவாங்க. பெற்றோருக்காகவும் மற்றவங்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் எந்த தியாகம் செய்யணும்னாலும் அதுக்கு தயாராக இருக்கக்கூடியவங்களா இந்த சதய நட்சத்திர பெண்கள் இருப்பாங்க. இந்த சதய நட்சத்திரம் ஒரு குடும்பத்தில் இருந்துச்சுன்னா அவங்க குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்டவங்க, இல்லை மருத்துவம் சம்மந்தப்பட்டவங்க, அதே மாதிரி கேன்சர் டிபி சம்மந்தப்பட்டவங்க, ரெண்டு கல்யாணம் பண்ணவங்க அப்படிங்கிற அமைப்பில் இவங்க குடும்பம் இருக்குங்க. இவங்க கூட குடும்பத்தில் வந்து பார்த்தோம்னா பூசம் விசாகம் நட்சத்திரம் சம்மந்தப்பட்டு இருக்கும். இவங்களது தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பைலட்டு, தொழிலதிபர்கள், சைக்காலஜிஸ்ட்டு, ஜோதிடர், மின்சாரம் சம்மந்தப்பட்ட தொழில், விமானம் போக்குவரத்து சம்மந்தப்பட்ட தொழில், குறிப்பாக போக்குவரத்து சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தோல் பதனிடுதல், தோல் பொருட்கள் தயாரிக்கிற தொழிலில் இருக்கிறவங்க, பெட்ரோல் பங்க் வச்சுருக்கிறவங்க, டிரான்ஸ்லேட்டர் மொழிபெயர்ப்பாளர் இருக்காங்க இல்லைங்க அவங்க, share market, doctors, electrical electronics துறையில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சதய நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. இந்த தொழில் இவங்களுக்கு ரொம்பவே செட் ஆகும். இவங்களை பொறுத்த வரைக்கும் பிறக்கும்போது ராகுவோட நட்சத்திரத்தில் பிறந்தனால பதினெட்டு வருடங்கள் வந்து ராகுவோட திசையும், ரெண்டாவது தசை குரு தசை பதினாறு வருடங்கள், மூன்றாவது தசை சனி தசை பத்தொம்போது வருடங்கள், நான்காவது தசை புதன் தசை பதினே பதினேழு வருடங்கள்ங்க. அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தசைகளை இவங்க வாழ்க்கையில் சந்திப்பாங்க. தீர்க்காயுசு இருக்கிறவங்க கேது திசைகள் வரையிலும் அவங்களோட வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இவங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா கௌபாலருங்க. இந்த கௌபாலருக்குன்னு தனி சமாதி இல்லை. கௌபாலரை நினச்சி அமைதியாக மனசு தானம் தியானம் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு அவரோட அருளால் ஒரு நல்ல தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாகும். அதே மாதிரி மனசு அமைதிப்படுங்க. உங்களுக்கான நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா மிருத்யுஞ்சயேஸ்வரர். அது மட்டும் இல்லாமல் யமன் வழிபாடும் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான மரம் அப்படின்னா கடம்ப மரம்ங்க. கடம்ப மரம் வந்து நம்ம வளர்த்துறதுக்கு வசதி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய மரங்கள் இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்குது. அந்த கோவில்களுக்கு போயிட்டு அவங்களோட சதயம் நட்சத்திர நாளில் அந்த கடம்ப மரத்துக்கு தண்ணி நீர் ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அங்கே அமைதியாக இருந்துட்டு வர்றது உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டியை அதிகப்படுத்துங்க. உங்களுக்கான பறவை அண்டங்காக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அண்டங்காக்கைக்கு நீங்கள் வந்து உணவு வைக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான விலங்கு பெண் குதிரைங்க. குதிரை உருவத்தை நீங்கள் வந்து வாங்கி உங்கள் ஆஃபீஸில் வச்சுக்கிறது இல்லை வால்பேப்பராக வச்சுக்கிறது உங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கான பூ வந்து நீலோத்பவம் மந்தாரை பூங்க. நீலோத்பவம் பூவும் மந்தாரை பூவும் வசதி இருக்கிறவங்க இட வசதி இருந்தால் வளர்த்தலாம். அந்த பூவை வந்து இறைவனுக்கு வச்சு சாத்தி வழிபடுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னா நிறைய காய்கறிகளை போட்டு செய்யக்கூடிய அவியலுங்க, இடியாப்பம், சேவை, சேமியா, இதெல்லாம் உங்களுக்கான உணவுகள். சதய நட்சத்திர நாளில் நீங்கள் உணவு எடுத்துக்கிறது, அந்த உணவை தானம் பண்ணுறதும் ரொம்பவே நல்லது. குறிப்பாக உங்கள் பிறந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த சதய நட்சத்திரத்தன்னைக்கு இந்த உணவுகளை தானம் பண்ணுங்க. உங்களுக்கான பழம் கருப்பு திராட்சை, கொத்தா இருக்கவங்களை ஃப்ரெஷ்ஷாக பன்னீர் திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொத்தாக இருக்கக்கூடிய திராட்சை உங்களுக்கான பழம்ங்க. இதை வந்து நீங்கள் சாப்பிட்றதும் தானம் பண்ணுறதும், இல்லைன்னா உங்கள் விசிட்டிங் கார்டில் அந்த திராட்சை கொத்து இருக்கிற மாதிரியான ஒரு உருவத்தை நீங்கள் வந்து பயன்படுத்துறதும் உங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை கொடுக்குங்க. அடுத்து உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ அக்னிபுரீஸ்வரர் திருப்புகலூர் டி திருப்புகலூரில் நன்னிலம் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் அந்த கோவில் இருக்குங்க. அடுத்து உங்களுக்கு இந்த நட்சத்திர இந்த சதய நட்சத்திரத்தன்னைக்கு அக்னிபுரீஸ்வரர் கோவிலுக்கு வாழ்நாளில் ஒரு தடவையாவது போயிட்டு வரணும். இல்லைங்க என்னால் அந்த நட்சத்திரத்தன்னைக்கு போக முடியல அப்படியா, சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. செவ்வாய்க்கிழமைகள்லையோ இல்லை சனிக்கிழமைகள்லையோ அந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், குளித்தலையில் இருக்கக்கூடிய கடம்பர் கோவில், உவரி சுயம்புநாதர் கோவில், உவரிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சுயம்புநாதர் கோவில், இந்த மூன்று தெய்வங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தெய்வங்க. அதி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயில் மில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆயில் மில்லுக்கு போயிட்டு வர்றது, மாம்பழம் சாப்பிட்றது, முக்கியமான விஷயங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி மாம்பழம் சாப்பிட்டு போகிறது, அதுக்கப்புறம் அடிக்கடி பேங்க்கு போயிட்டு வர்றது, குபேரனோட உருவத்தை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுக்கிறது, திருப்பதி தெய்வத்தையும் இல்லையா திருப்பதிக்கு போயிட்டு வர்றது, வாழை வாழைப்பழம், மாம்பழம், கொய்யா இதெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிட்றதும் உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா ப்ளூயிஷ் க்ரீன் கலரும் சில்வர் கிரே கலரும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னா சித்திர நட்சத்திரங்க. சித்திர நட்சத்திர நாளில் நீங்கள் மிக முக்கியமான விஷயங்களை தவிர்க்கிறது நடத்துது. குறிப்பாக உங்கள் லைஃப் சேஞ்ச் மூமெண்ட், அது திருமணமாகட்டும் நிச்சயதார்த்தமாகட்டும், இந்த மாதிரி விஷயங்களை சித்திர நட்சத்திரத்தன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப் பார்ட்னர் ஆகட்டும் பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகட்டும் சித்திரை நட்சத்திரத்தில் வேண்டாங்க, கொஞ்சம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.